ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் சுஜிதா. ஒரு சில பேருக்கு வாழ்க்கையில காத்திருந்து ஏகப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு வாழ்க்கையே வெறும் காத்திருப்பா மட்டும்தான் இருக்கும். அப்படி தன்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு வயதிலையும் ஒவ்வொருத்தருக்காக காத்துட்டு இருந்த அழகம்மாள் அப்படிங்கிற பெண்ணை பத்தினதுதான் திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய Kaathirukka Oruthi அப்படிங்கிற இந்த ஒரு கதை. சில கதைகள் வந்து பெருசா கருத்து எதுவுமே சொல்லலைனாலும் படிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு கதை தான் இதுவுமே. இந்த கதையோட சம்மரியை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த கதையோட முன்னுரையிலேயே ஜெயகாந்தன் அவர்கள் சில அழகான விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாரு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மள நிறைய பேர் வந்து முன்னுரை படிக்காம டைரக்டா கதையோட ஸ்டார்டிங் லைன்ல இருந்து தான் படிப்போம். நானும் அப்படிதான் படிச்சுட்டு இருந்தேன். பட் ஒரு சில புக்ஸோட முன்னுரை படிச்சதுக்கு அப்புறம் தான் முன்னுரையிலேயே நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தெரிய வந்தது. சோ நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ஒரு புக் படிக்கிறீங்கன்னா முன்னுரையை படிச்சுட்டு அதுக்கப்புறமா படிக்க ட்ரை பண்ணுங்க. முன்னுரையில வந்து அவர் சொல்லியிருப்பாரு, எப்படி இந்த கதாபாத்திரத்துல வரக்கூடிய அழகம்மாள் அப்படிங்கிறவங்க அவங்களோட கணவனுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்களோ அதே மாதிரிதான் இவரோட அம்மா வந்து அவரோட அப்பாக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்களா. சோ இந்த ஒரு விஷயத்த சொல்லி எங்க அம்மாவை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துதான் இந்த கதையவே எழுத ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு கீழேயே எல்லா பெண்களுமே ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொருக்காக காத்துக்கிட்டு தான் இருக்காங்க, பெண்களோட வாழ்க்கை அப்படிங்கறதே ஒரு காத்திருப்பாதான் எப்பவும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. எல்லா பெண்களுமே ஸ்கூல் படிக்கும் பொழுது அப்பா எப்ப ஆபீஸ் விட்டு வருவாருன்னு காத்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் வயசானதுக்கு அப்புறமா தன்னுடைய காதலனுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த பருவ காலங்கள்ல தன்னுடைய கணவனுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த காலகட்டங்கள்ல தன்னுடைய மகனுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி அவங்களோட வாழ்க்கை முழுசுமே யாரோ ஒருத்தருக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையாவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி பெண்கள் பத்தி ஒரு சில விஷயம் சொல்லியிருப்பாரு. சோ இப்ப நம்ம கதைக்குள்ள போகலாம். இந்த கதையோட முக்கியமான கதாபாத்திரம் அழகம்மாள் அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண். இந்த பெண்ணுக்கு வந்து பிரகாஷம் அப்படிங்கிற ஒரு பையனும் இருப்பான். அவன் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அவன் ஒரு பிசினஸ்ல ஈடுபட்டு அதை பண்ணிக்கிட்டு இருப்பான். சோ எப்பவுமே அவன் காலையில வேலைக்கு போயிட்டானா சாயந்தரம் ரயில்ல வந்து இறங்கி திருப்பி வீட்டுக்கு வருவான். அழகம்மாளோட வீட்டுல இருந்து பார்க்கும்பொழுது அவன் இறங்கி வர பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்ணு தெரியும். சோ எப்பவுமே சாயந்தரம் ஆச்சுன்னா வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு எப்ப அவன் வருவான் அப்படிங்கிறதுக்காக பிரகாசத்துக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி காத்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரங்கள்லயுமே கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு முன்னாடி தன்னுடைய கணவனுக்காக இதே மாதிரி இதே இடத்துல காத்துட்டு இருந்தது அவங்களுக்கு ஞாபகம் வரும். கிட்டத்தட்ட 16 வயசு இருக்கும் பொழுது என்னுடைய ராமதுரை அத்தானை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி வீட்டுல அடம் பிடிச்சு ராமதுரை அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமாயி ரொம்பவே சந்தோஷமான தம்பதிகளா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ராமதுரை வந்து அந்த ஊர்லயே மிகப்பெரிய வயலின் ஆர்டிஸ்டா இருப்பாரு. அவர் பயங்கரமா வயலின் வாசிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. அவரோட ஆம்பிஷன் வந்து என்னவா இருக்கும்னா, இதே மாதிரி கச்சேரிகளுக்கெல்லாம் நிறைய போய் இந்த மாதிரி வயலின்லாம் நிறைய வாசிச்சு ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞர் ஆகணும் அப்படிங்கறது அவரோட ஆசையா இருக்கும். ஆனா என்ன பிரச்சனைனா, அந்த காலகட்டத்துல வந்து வெளியில வெறும் கச்சேரிக்கு போய் சம்பாதிக்கிறதோ இல்ல வெறும் வாசிச்சு சம்பாதிக்கிறதுங்கிறதோ ஒரு நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்துல அந்த சம்பாத்தியத்தை வச்சு கண்டிப்பா குடும்பத்தை ஓட்டவே முடியாது. சோ இப்படி இருக்கிறப்ப அடிக்கடி அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டே இருக்க ஆரம்பிக்கும். கொஞ்ச நாள்ல இவர் குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாக ஆரம்பிச்சிருவாரு. சோ இப்படி ஒரு நாள் இவர் குடிச்சிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது அழகம்மாள் கதவை சாத்தி இனி உள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வெளியே துரத்தி விட்டுருவாங்க. அன்னைக்கு வீட்டை விட்டு போனவரு திருப்பி வீட்டுக்கே வந்திருக்க மாட்டாரு. கிட்டத்தட்ட 20 வருஷங்களுக்கு மேல ஆகியும் இதை ஒவ்வொரு நாளும் அழகம்மாள் அந்த இடத்துல நிக்கும் போது நினைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படியாவே இவங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். பிரகாஷம் எப்பவுமே வேலையை விட்டு வந்த உடனே குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிட உட்காருவான். சாப்பிட உட்காரும் பொழுது அன்னைக்கு காலையில இருந்து என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் அம்மா கிட்ட சொல்லி பேசி முடிச்சுட்டு தான் அவன் தூங்குறதுக்கே போவான். இப்படியா இவங்களோட வாழ்க்கை அமைதியா போய்கிட்டு இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ராமதுரை திருப்பி வந்துருவாரு அப்படிங்கிற எண்ணத்தோடய அழகம்மாளும் அவருக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிறப்பதான் திடீர்னு ஒரு நாள் இவங்களுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய பார்வதி அம்மாள் அப்படிங்கிறவங்க அழகம்மாள் கிட்ட வந்து பேசுவாங்க. அப்ப வந்து அவங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, உங்களோட மகனும் என்னோட மகளும் காதலிக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க எங்க யாருக்கும் எந்த வித தடையும் இல்ல, நீங்க உங்களோட விருப்பத்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அழகம்மாள் கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. பார்வதி அம்மாள் இவங்க கூட சேர்ந்து சமைக்கிறதாகட்டும் இல்ல பேசுறதாகட்டும் அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே அழகம்மாளுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடும். ஆனா என்ன பிரச்சனைனா பார்வதி அம்மாள் அப்படிங்கிறவங்க வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு நபரா இருப்பாங்க. அவங்க குடும்பமே வந்து கேரளைட்ஸா இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல இது ரொம்ப சாதாரண விஷயமா தெரிஞ்சாலும் இந்த கதை எழுதப்பட்ட காலகட்டத்துல ஒரு மாநிலத்தில இருந்து இன்னொரு மாநிலத்து ஆட்கள் கல்யாணம் பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய விஷயம் தான். சோ அப்ப வந்து பார்வதி அம்மாள் கேட்பாங்க, நீங்க எந்த பேதமும் பார்க்காம இதுக்கு சம்மதிப்பீங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, இந்த கல்யாணம் மட்டும் சம்மதமாச்சுன்னா என்னுடைய கணவன் துபாயில இருந்து வந்து ஒரு கொஞ்ச நாள் நம்மளோட இருந்துட்டு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பார்வதி அம்மாள் அப்படிங்கிறவங்களும் அழகம்மாள் மாதிரியே வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய கணவனுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் தான். அவங்களோட கணவன் வந்து துபாயில வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்படி இருக்கக்கூடியவருக்கு இங்க இருக்கும்போது மாசம் 1000 ரூபாய் சம்பளம் வந்திருக்கும். ஆனா துபாயில 5000 ரூபாய் சம்பளம் வரும். அதனால வருஷத்துக்கு ஒரு தடவை ஊருக்கு வந்துட்டு 2 மாசம் குழந்தைகளோடயும் மனைவியோடயும் இருந்துட்டு திருப்பி அவர் ஊருக்கு போயிருவாரு. சோ இப்படி அவங்க இருக்கிறதுனால ஒரு கணவனுக்காக காத்துட்டு இருக்கிறது எப்பேற்பட்டது அப்படிங்கறது பார்வதி அம்மாவுக்கும் நல்லாவே புரிஞ்சிருந்திருக்கும். சோ அவங்க அழகம்மாள் கிட்ட சொல்லுவாங்க, காத்துட்டு இருக்கிறது எப்படி இருக்கும்னு எனக்குமே தெரியும், நானும் அவர் வருஷத்துல ஒரு தடவை வர நாளுக்காக எப்ப பார்த்தாலும் காத்துக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கிறப்போ அழகம்மாளுக்கு மட்டும்தான் ராமதுரையும் அவங்களும் பிரிஞ்சிருக்காங்கிற விஷயம் தெரியும். ஆனா பார்வதி அம்மாள் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்கிறதாவும் அவர் வெளிநாட்டை வேலை பாக்குறதாவும் அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ராமதுரை வந்து ஏற்கனவே இங்கிருந்து வெளியில போனவரு இன்னொருத்தவங்களை கல்யாணம் பண்ணி ஒரு நாடக நடிகையோட அவர் வாழ்க்கைய ஆரம்பிச்சிருப்பாரு. அவர் வந்து ஒரு நாடக நடிகையோட வாழ்ந்துகிட்டு அவங்க வீட்டுல தங்கிட்டு அப்படி இருந்துட்டு இருப்பாரு. இந்த விஷயம் பிரகாஷம்க்கு ரொம்ப நாளாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவரோட கச்சேரிகளுக்கும் அவர் வைக்கக்கூடிய மியூசிக் கான்சர்ட்டுக்கும் இவன் போயிட்டு இருந்திருப்பான். சும்மா பாட்டு கேட்க போகலைனாலும் அவரை பாக்குறதுக்காகவே போவான். அப்படி ஒரு சில நேரங்கள்ல அவர் ரொம்ப ரேரா இவன் கிட்ட பேசுறது உண்டு. அவராவே வந்து தன்னுடைய பையன் அப்படின்னு சொல்லி இவன்கிட்ட பேசிட்டு அவராவே அங்கிருந்து போயிடுவாரு. சோ இப்படி இருக்கிறதுனால பிரகாஷம் மட்டும் அவங்க கிட்ட கொஞ்சோண்டு ஒரு டச் இருந்துட்டு இருந்திருக்கும். மத்தபடி அவங்க அம்மாக்கு இதை பத்தி பெருசா எதுவுமே தெரிஞ்சிருந்திருக்காது.
இப்படி இருக்கிறப்போ பிரகாஷம் வீட்டுக்கு வந்தோடனே அவங்க கிட்ட கேட்பாங்க, நீ இந்த மாதிரி அந்த பொண்ணை காதலிக்கிறியாமே, இந்த விஷயத்தை ஏன் சொல்லல அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்ப வந்து அவன் ரொம்ப தலை குனிஞ்சு ரொம்ப வெக்கப்பட்டு அவன் எப்படிலாம் சொல்றது அப்படின்னு தவிச்சுக்கிட்டு அப்புறம் அவன் எப்படியோ ஒரு வழியா அவங்க அம்மா கிட்ட எல்லா கதையும் சொல்லி முடிச்சிடுவான். இவனுக்கு கடைசியா கல்யாணம் அப்படிங்கிறது நிச்சயமாயிடும். இப்பதான் அழகம்மா சொல்லுவாங்க, எப்படியாவது உங்க அப்பாவை இந்த கல்யாணத்துக்கு நீ அழைச்சிடணும், அவர் என்னதான் நம்ம கூட இல்லைனாலும் அப்பாங்கிற அந்தஸ்து அவருக்கு நம்ம கொடுத்துதான் ஆகணும், சோ அவரை நீ கல்யாணத்துக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவ்வளவு நாளா அப்பாவோட முகத்தையே பார்க்காத ஒரு பையன், சின்ன வயசுல இருந்து இவர்தான் தான் அப்பான்னு தெரிஞ்சு வளராத ஒரு பையன், பெருசா அவர்கிட்ட டச் இல்லாத ஒரு பையன், எப்படி நம்ம கல்யாணத்துக்கு திடீர்னு அவரை கூப்பிடுறதுன்னு அவனாவே யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் அப்பப்ப கான்சர்ட் போறப்பமும் கூட அவர் கான்சர்ட்டுக்கு நடுவுல குடிச்சுக்கிட்டே தான் பாடுவாரு. சோ ஏதோ ஒரு காரணத்தினால அவனுக்கு அவங்க அப்பாவை பிடிக்காமலே இருந்திருக்கும். ஈவன் அவரை கல்யாணத்துக்கு கூப்பிடணுங்கிற எண்ணமே அவனுக்கு இல்லாம இருந்திருக்கும். சோ எப்படி இப்ப அவரை கூப்பிடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்போ அவருக்கு கடிதம் ஒண்ணு எழுதி அனுப்புவான். உங்களோட அட்ரஸ் சொல்லுங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு கல்யாணம் நிச்சயமா இருக்கு, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் ஒண்ணு எழுதி அனுப்புவான். சரின்னு அவரும் அதுக்கு பதில் கடிதம் எழுதுவாரு. புஷ்பா அப்படின்னு சொல்லி ஒரு நாடக நடிகை வீட்டுல தான் குடியிருக்கிறதா எழுதி அனுப்புவாரு. இவனும் அவரை போய் மீட் பண்ணுவான். இவன் அவரை மீட் பண்ண போற நேரத்துல அவரு கூட ஒரு 4-5 நண்பர்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இவரை மாதிரியே கான்சர்ட் போறவங்க, கச்சேரிக்கு போறவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே வந்து கலைஞர்கள். சோ அவங்களோட வாழ்க்கையே வந்து இப்படிதான் இருக்கும். ஏனோ தானோன்னு யார் கூடயோ வாழ்ந்துட்டு யார் கூடயோ சாப்பிட்டுட்டு எங்கேயோ தூங்கிட்டு, சோ இப்படிதான் நம்ம வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டு இவங்க எல்லாருமே ஒன்னா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்பதான் முதல் தடவையா ராமதுரைக்கு கூட இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அவருக்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்கான் அப்படிங்கிற விஷயமே தெரிய வரும். முதல்ல செக்யூரிட்டி நிறுத்தி அவனை யாரு நீ உள்ள போகாத அப்படின்னு தடுக்கிறப்போ ராமதுரை வேக வேகமா பார்த்துட்டு அடடே நீயா வாப்பா அப்படின்னு சொல்லி கடகடகடன்னு அவனை கையை பிடிச்சு உள்ள கூட்டிட்டு போவாரு. மத்தவங்களாம் இவன் யாரு அப்படின்னு கேக்குறப்போ இதுதான் என்னோட சன் பிரகாஷம் அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாரு. உடனே எல்லாரும் அப்படியே திகைச்சு போய் பார்ப்பாங்க. இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படிங்கறதும் இவருக்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்கான் அப்படிங்கறதுமே அங்க இருக்கக்கூடிய யாருக்குமே தெரியாம இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கலைஞனோட வாழ்க்கை வந்து ரொம்ப பிரைவேட்டான ஒண்ணா, அது பெருசா கவலைப்பட தேவையில்லாத ஒண்ணு அப்படிங்கிற மாதிரியும் அவங்களோட வாழ்க்கை வந்து போயிட்டு இருந்திருக்கும். இவர் வந்து இந்த புஷ்பா அப்படிங்கிற நாடக நடிகையோட வீட்டுலதான் இப்ப கரண்டா இருந்துட்டு இருப்பாரு. இவன் உள்ள போற நேரத்துல அவங்க எல்லாருமே கொஞ்ச நேரம் பேசிட்டு அவங்களோட வழக்கம் போல கச்சேரி ஆரம்பிச்சு அவங்க எல்லாம் குடிச்சிட்டே பாடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல பிரகாஷம் வீட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் சுத்தி பார்த்துட்டு வருவான். அப்பதான் அவனுக்கு தெரிய வரும் இந்த புஷ்பா அப்படிங்கிற நடிகை வந்து கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க அப்படிங்கிறது. அவங்க இறந்திருந்தாலும் அவங்களோட ஞாபகமா இவர் அதே வீட்லயே இருந்துட்டு அவங்களே நினைச்சு குடிச்சிட்டு அவருமே கொஞ்சம் கொஞ்சமா தன்னை சீரழிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாரு. இந்த நேரத்துல அவர் வாழ்க்கையில பிரகாஷமோட கல்யாணம் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்திருக்கும். சோ இவர் வந்து இன்வைட் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா அவன் பிரகாஷம் வீட்டுக்கு போய் தான் அம்மா கிட்ட நடந்த எல்லா விஷயங்களையும் வந்து சொல்லுவான். இத சொல்றப்போ இந்த இடத்துல வந்து அவர் ரொம்பவே அழகான ஒரு விஷயத்த வந்து காமிச்சிருப்பாரு. இவன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லுவான், இந்த மாதிரி இந்த நாடக நடிகை வந்து இறந்துட்டாங்களாமா அப்படின்னு சொல்றப்போ அவ வந்து ஐயோ பாவமே அப்படின்னு யாரோ ஒருத்தருக்கு நடந்த மாதிரி அவ சொல்றா அப்படிங்கிற மாதிரி எழுதியிருப்பாரு. அவ வந்து ஐயோ பாவமே அப்படின்னு பரிதாபப்படுறது வந்து தன்னுடைய கணவன் ஒரு பெண்ணோட போயிருக்கான், அந்த பொண்ணு இறந்துட்டா அப்படின்னு சொன்னா யாரா இருந்தாலும் சந்தோஷம் தான் படணும். ஆனா இவ பரிதாபப்படுறா அப்படின்னா எந்த அளவுக்கு இவ அப்பாவியா இருந்திருப்பா அப்படிங்கறத காமிக்கிற விதமா அந்த இடத்துல வந்து அது எழுதியிருப்பாரு.
அவளும் வந்து அவருக்காக பரிதாபப்படுவா. சரி இந்த கல்யாணத்துல அவர் வரப்போறாரு, நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு வந்து ஒரு மாதிரி ஒரு பூரிப்போட உட்காந்துட்டு இருப்பா. அவளுக்கு வந்து இந்த ராமதுரையை பார்க்க போறோம் அப்படிங்கறதே 16 வயசுல எப்படி ராமதுரை நம்ம கண்ணு முன்னாடி வந்தாரோ அதே மாதிரி இப்பயும் இருக்க போறாரு, அதே மாதிரி நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவளுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கும். நார்மலா இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு புக்ல படிக்கும்போது நம்ம எல்லாருமே பயங்கரமா எதிர்பார்த்துட்டு இருப்போம். சே எப்படா அந்த கல்யாண சீன் வரும், எப்படா இவங்க ரெண்டு பேர் பார்க்க போறாங்க அப்படின்னு நம்ம பயங்கர வந்து ஒரு வெறியோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனா இந்த கதையில வந்து ஒரு எழுத்து நடையில அவர் எழுதும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப போய்டிக்காவோ இல்ல பயங்கரமாவோ வந்து காமிச்சிருக்க மாட்டாரு. ரொம்ப பிளண்டா, ஆமா ரெண்டு பேரும் வந்து நின்னாங்க, வணக்கம் சொல்லிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாதாரணமா காமிச்சிருப்பாரு. ஒரு பக்கம் வந்து ஐயோ என்னடா இப்படி முடிஞ்சு போச்சே அப்படின்னு ஏமாற்றமா இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து ஒரு நார்மல் ஹியூமன் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த சம்பவம் வந்து அப்படிதான் இருந்திருக்கும். அவங்க காமிக்கிறதுக்கு வந்து பிஜிஎம் போட்டோ இல்ல டியூன் போட்டோ நம்ம காமிக்க முடியாது. சாதாரணமா ரெண்டு பேர் பாக்குறாங்கன்னா ரெண்டு பேர் பாக்குறாங்க அவ்வளவுதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரண ஒரு மனித வாழ்க்கையை எழுதுற மாதிரிதான் அவரோட கதையில வந்து அவர் எழுதியிருப்பாரு. ரொம்ப வந்து போய்டிக்கலாவோ இதாவோ இந்த விஷயத்த வந்து அவர் காமிச்சிருக்கவே மாட்டாரு. சோ இப்படி இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரகாசத்தோட கல்யாணத்துல சந்திப்பாங்க. ஆனாலுமே ரெண்டு பேரும் வந்து பேசிக்க மாட்டாங்க, ஒரு இடைவேளி விட்டே நடந்துக்குவாங்க. இத்தனை நாளா அவங்க ரெண்டு பேரும் தனியாவே வாழ்ந்ததுக்கு அப்புறமா திடீர்னு இவர் என்னோட கணவன் அப்படின்னு சொல்ல அவளுக்கும் மைண்ட் வராது, இவ என்னோட மனைவி அப்படின்னு சொல்லிக்க அவருக்கும் மனசு வராது. சோ ரெண்டு பேருமே வந்து அவங்க பேசிக்கவும் மாட்டாங்க, அவங்கள பத்தி சொல்லிக்கவும் மாட்டாங்க. ஆனா சுத்தி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களாட்டிருக்கு, இவங்க ரெண்டு பேரும் பழையபடி ஆயிட்டாங்களாட்டிருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு மத்தவங்க எல்லாருமே இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து நல்லா பேசிட்டு நல்லா பழகிட்டு இருப்பாங்க. இப்படியாவே இந்த கல்யாணமும் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த பார்வதி அம்மாளோட ஹஸ்பண்ட் மேனன் அப்படிங்கிறவர் வந்து என்ன பிளான் பண்ணிருப்பாருன்னா, நம்ம எல்லாருமா சேர்ந்து ஹனிமூன் அப்படிங்கிற பேர்ல எல்லாருமா கேரளாக்கு போயிடலாம், ஒரு 4 நாளைக்கு ராமதுரையும் அழகம்மாளும் தனியா இருந்தாங்கன்னா அவங்க வேற வழியே இல்லாம பேச வேண்டிய நிலைமை வரும். அப்படி பேசுறப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு திருப்பி அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா மாறும் அப்படின்னு நினைச்சு இவங்க எல்லாரையுமே சேர்த்து ஒட்டுமொத்தமா கேரளா கூட்டிக்கிட்டு அவர் கிளம்பிடுவாரு. இவங்க எல்லாருமே கேரளா கிளம்பி போனதுக்கு அப்புறமா அழகம்மாளும் ராமதுரையும் அந்த வீட்டு வேலைக்காரங்களும் மட்டும்தான் அந்த வீட்டுல இருப்பாங்க. அழகம்மாள் ஒரு ரூம்லயும் ராமதுரை ஒரு ரூம்லயும் தனித்தனியா இருப்பாங்க. ஏன்னா இன்னுமே ரெண்டு பேருக்கும் முகம் பார்த்து பேசிக்கவோ இல்ல அவங்களுக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்றதுனோ இல்ல ஒருத்தர் ஒருத்தர் எய்தாப்புல நிக்கும் போது எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னோ புரியாம இருந்துகிட்டு இருக்கும். ஆனா ராமதுரை அப்பவுமே வந்து அவர் புஷ்பாவை நினைச்சிட்டு குடிச்சிட்டு ஒரு மாதிரி சோகமா அந்த ரூம்குள்ள உட்காந்துட்டு இருப்பாரு. இப்படியா இவங்களோட வாழ்க்கை வந்து இந்த ஸ்டேஜ்ல இருக்கும். சோ இதுக்கப்புறம் ராமதுரையும் அழகம்மாளும் சேருவாங்களா, திருப்பி அவங்க பேசிப்பாங்களா மாட்டாங்களா, அவங்களோட வாழ்க்கை என்ன ஆக போகுது அப்படிங்கறதான் ரெஸ்ட் ஆஃப் the story. இந்த ஸ்டோரியை நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த புக்கை வாங்கி நீங்க படிக்கணும். இந்த கதையோட முடிவுல வந்து ட்ரிப்புக்கு போயிருந்த அவங்களோட பையனும் வந்து திருப்பி வரதுக்கு ஒரு 4-5 நாள் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வாரம் அவங்க ஹனிமூன் போயிருப்பாங்க. சோ அவங்க வரதுக்கு ஒரு 5-6 நாட்கள் இருக்கும்.
இந்த நிலைமையில ராமதுரையும் வீட்டை விட்டு கிளம்பி வெளியில போயிருப்பாரு. எப்ப வருவாரு, எந்த நேரத்துல வருவாரு, வருவாரா மாட்டாரான்னு கூட தெரியாது. ஆனாலும் அழகம்மாள் அதே படிக்கட்டுல அதே 6 மணிக்கு காத்துக்கிட்டு இருப்பா. அவ யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கறதோட இந்த கதையை வந்து அவர் முடிச்சிருப்பாரு. சோ படிக்கிறதுக்கு வந்து ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு அப்படின்னாலும் பெருசா வந்து கருத்து சொல்ற மாதிரியோ இல்லை நீங்க அவசியம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புக்கோ இது கிடையாது. பட் ஒரு குட் ஃபீல் வேணும், ஒரு நல்ல ஸ்டோரி படிக்கணும் அப்படின்னா இந்த புக்கை நீங்க கண்டிப்பா வாங்கி படிங்க. இப்ப சமீப காலமா என்னோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்றவங்களாகட்டும் இல்ல வீடியோஸை தொடர்ந்து பாக்குறவங்களாகட்டும் கண்டிப்பா ஒரு விஷயத்த மனசுல யோசிச்சிருப்பீங்க, ஏன் இப்படி வெறும் ஜெயகாந்தன் கதையா போட்டு எங்களை கொன்னுகிட்டு இருக்க, உனக்கு வேற புக்கே கிடைக்கலையா அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. நிஜமாலுமே எனக்கு வேற புக்கே கிடைக்கல அப்படிங்கறத உண்மை. நான் வந்து அமேசான் கிண்டில்ல தான் புக்ஸ் எல்லாம் அதிகமா ரீட் பண்றேன் அப்படிங்கறதுனால அதுல ரெக்கமெண்டேஷன்ல என்னென்ன புக் வருதோ அதெல்லாம் நான் இப்ப எடுத்து ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த ஸ்டோரி படிக்கலாம், இது படிக்கலாம் அப்படின்னு கியூலையோ இல்ல சஜஷன்லையோ எனக்கு வந்து எந்த புக்குமே மைண்ட்ல இல்ல. அதனால அமேசான்ல என்னென்ன ரெக்கமெண்டேஷன்ஸ் காமிக்குதோ அந்த புக்கெல்லாம் எடுத்து படிச்சு அதெல்லாம் நான் இப்ப ரிவ்யூ போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது புக்கு கண்டிப்பா படிச்சா இல்ல ரிவ்யூ பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா, இல்ல இதுதான் பெஸ்ட் புக்கு, இதை உன் வாழ்க்கையில நீ படிக்காம மிஸ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஒரு புக்கு தோணுச்சுனாலோ தயவு செஞ்சு அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ரிவ்யூவே கண்டிப்பா நான் அந்த புக்கை போடுறேன். ஏன்னா என்ன புக்குமே நான் இப்ப பெருசா கியூல இல்லாததுனால என்னோட ரெக்கமெண்டேஷன்ஸ் லிஸ்டோட நான் இப்ப சேர்ந்து போய்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை பத்தின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இல்ல வேற ஏதாவது புக் படிக்கணும்னாலும் வேற ஏதாவது டாபிக் பத்தி பேசணும்னாலும் அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ தம்ஸ் அப் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்ட் அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.